Welcome to Tamil Kanithan. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Element Series. இது வந்து பார்த்தோன்னா Reasoning டாப்பிக்கில் வரக்கூடிய கொஷின்ஸு. ஸோ இதுலேருந்து ஒரு 10 மாடல் தான் இருக்குது. இந்த 10 மாடலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே போதும், எப்படி கேட்டாலும் இதுலேருந்து கொஷின் வந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம். சரிங்களா? இந்த 10 மாடலுமே நான் கொஞ்சம் ஷார்ட்கட்லேயும் நான் சொல்லித்தரேன், எக்ஸ்பேண்டர் ஃபார்ம்லேயும் நான் சொல்லித்தரேன். இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நோட்ஸ் எடுங்க. ஏன்னா நான் கொடுக்க போகிற ஒவ்வொரு டாப்பிக்குமே நான் தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ரெகுலராக நோட்ஸ் எடுத்தாலே போதும். நீங்கள் TNPSC exam இருக்கட்டும், டெட் எக்ஸாம் இருக்கட்டும், போலீஸ் எக்ஸாம் இருக்கட்டும், கண்டிப்பாக ஃபுல் மார்க் நம்ம எடுக்கலாம். சரியா? கொஸ்டின் பாருங்கள், ஒரு சீரியஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? இதுலேருந்து ஒரு 10 கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து சீரியஸ் கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின், வலப்புறத்திலிருந்து 14வது உறுப்பு என்ன அப்படின்றாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வலப்புறம் இடப்புறம், ஏன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க, வலப்புறம் எது இடப்புறம் எதுன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஸோ இப்போ வலப்புறம் அப்படின்னா என்னது? ரைட் ஹேண்ட் சைடு. நம்மளுக்கு ரைட் சைடு எதுவும் அதுதான். ஓகே தானே? இதுதான் என்னது? வலப்புறம். ஓகே, இது வந்து பார்த்தோன்னா இடப்புறம். ஓகே, இது ரைட் சைடு, இது லெஃப்ட் சைடு. கிளியரா? இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுருவோம். இது பேசிக், ஃபர்ஸ்ட் எடுத்துமே பேசிக் கொஸ்டின் தான். ஓகே, வலப்புறத்திலிருந்து 14வது உறுப்பு. ஸோ வலப்புறம் என்னது? இந்த சைட்லேருந்து 14வது உறுப்பை நம்ம கவுண்ட் பண்ணணும். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14வது உறுப்பு என்ன? Dollar symbol. சரியா? ஓகே. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, குறியீடுகளை தவிர்த்து இடதுபுறத்திலிருந்து 16வது உறுப்பு என்ன அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? குறியீடுகளை தவிர்க்கணும். கரெக்டா? அப்போ குறியீடுகளை ஃபுல்லாக நம்ம அழிச்சிட போகிறோம். பாருங்க, இது பர்சன்டேஜ் சிம்பிள் இருக்குது, வேற எங்கே இருக்குது? ஆஷ் சிம்பிள் இருக்குது, டாலர் சிம்பிள் இருக்குது, அட்டு சிம்பிள் இருக்குது, காப்பி ரைட்ஸ் இருக்குது, பை சிம்பிள் இருக்குது. ஓகேவா? வேற ஏதாவது சிம்பிள் இருக்கான்னு பாருங்க, எது மிஸ் பண்ணிருக்கோமான்னு பாருங்க. இல்லை. அப்போ இடதுபுறத்திலிருந்து 16வது உறுப்பு, இடதுபுறம்னால இந்த சைடுலேருந்து 16வது உறுப்பை நம்ம கவுண்ட் பண்ணணும். பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16வது உறுப்பு. இப்போ இடப்புறத்திலிருந்து 16வது உறுப்பு, அதாவது சிம்பிள்ஸை மட்டும் நம்ம தவிர்த்துட்டு. ஓகேவா? அப்போ 16வது உறுப்பு என்ன வருது? கே வருது. கிளியரா? சரி, ஓகே. ஸோ அடுத்து பாருங்களேன். ஸோ அடுத்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, இதே மாதிரி சீரியஸ் கொடுத்துருக்காங்க. வலப்புறத்திலிருந்து 18வது உறுப்புக்கு வலப்புறத்தில் உள்ள 6வது உறுப்பு என்ன அப்படின்றாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் நான் எக்ஸ்பெண்டர் நான் சொல்லித்தரேன், அதுக்கப்புறம் குயிக்காக ஷார்ட்டாக சொல்றது எப்படின்னு பார்ப்போம். வலப்புறத்திலிருந்து 18வது உறுப்பு. இப்போ இந்த சைடுலேருந்து 18வது உறுப்பை நம்ம கவுண்ட் பண்ணணும். பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. ஸோ ஆசு வருது. ஓகேவா? அப்போ 18வது உறுப்பு என்ன? ஆசு. ஓகே, எங்க? வலப்புறத்திலிருந்து 18வது உறுப்பு. ஓகேவா? ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, வலப்புறத்திலிருந்து 18வது உறுப்புக்கு வலப்புறத்தில் உள்ள 6வது உறுப்பு என்னன்றாங்க. ஓகே, இப்போ நம்ம ஆசு கண்டுபிடிச்சிட்டோம். எது? வலப்புறத்திலிருந்து 18வது உறுப்பு. அந்த 18வது உறுப்புக்கு வலப்புறம். சரியா? இப்போ என்ன ஆசு தானே, இதை நான் கண்டுபிடிச்சோம். இதுக்கு வலப்புறம் எது? இந்த சைடு தானே சார். இது லெஃப்ட் சைடு சார் நம்ம சொல்லக்கூடாது. ஏன் சார் அப்படின்னா, இந்த ஆசுக்கு வலப்புறம் எது? இந்த சைடு தான்.
கரெக்ட் தானே? இந்த ஆசுக்கு வலப்புறம் என்னது? இந்த சைடு தான். இந்த ஆசுக்கு இடப்புறம் எது? இந்த சைடு. கிளியராக புரிஞ்சுதா? ஓகேவா? அப்போ இந்த ஆசுக்கு வலப்புறம் என்ன நம்ம பார்க்கணும். ஓகே, வலப்புறம் எத்தனாவது உறுப்பு? இந்த ஆசுக்கு வலப்புறம் எத்தனை? ஆறாவது உறுப்பு நம்ம பார்க்கணும். அப்போ பாருங்க, 1 2 3 4 5 6 7. சரி, 7 போயிட்டுமா? 6. எம் தான் இதனுடைய 18வது உறுப்புக்கு வலப்புறத்தில் உள்ள உறுப்பு. ஓகேவா? இதை எப்படி நம்ம ஷார்ட்டாக பண்ணலாம் அப்படின்னா நல்லா கவனிங்க, ரெண்டுமே ஒரே சைடாக இருக்கணும். ஓகேவா? பாருங்க, இங்கே வலதுபுறம், இங்கேயும் வலதுபுறம். சரியா? அல்லது இடது இடதுன்னு கூட இருக்கலாம். ஓகேவா? ரைட் ரைட்டு லெஃப்ட் லெஃப்ட் அப்படின்னு இருக்கணும். ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா இது இதையும் இந்தையும் என்ன பண்ணலாம்? கழிச்சிருங்க. கிளியரா புரியுதா? ஸோ இப்போ 18ல் 6 போச்சுன்னா எவ்வளவு? 14. சரியா? 12. சாரி 12. ஓகேவா? ஓகே. ஸோ 18ல் 6 போச்சுன்னா அது 12. அப்போது இந்த 12வது உறுப்பை நம்ம கண்டுபிடிச்சா போதும். எந்த சைடு இருந்து சார் அப்படின்னா ரெண்டுமே வலது தானே. அப்போ வலது சைடு இருந்து 12வது உறுப்பை நம்ம கண்டுபிடிச்சாலே போதும். பார்க்கலாமா? பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஸோ பாருங்க, அதே ஆன்சர் வருதா? எம். கிளியராக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டுமே ஒரே சைடாக இருந்துச்சுன்னா ஒன்றும் அது ரெண்டையும் கழிச்சிடணும். வெவ்வேறு ரெண்டுமே வெவ்வேறு சைடாக இருந்தால் நான் எப்படி நான் சொல்கிறேன் நான். ஓகேவா? பாருங்க, இடதுபுறத்திலிருந்து 13வது உறுப்புக்கு வலதுபுறத்தில் உள்ள 9வது உறுப்பு என்ன அப்படின்றாங்க. சரியா? இப்போ இதில் வந்து பாருங்க, இடது வலதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம நார்மலாக பண்ணி பார்ப்போம், என்ன ஆன்சர் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஷார்ட்கட்டில் நம்ம பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இடதுபுறத்திலிருந்து 13வது உறுப்பு. அப்போ இந்த சைடுலேருந்து 13வது உறுப்பை நம்ம பார்க்கணும். கரெக்ட் தானே? ஓகேவா? அப்போ இந்த சைடு 13வது உறுப்பு பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. ஸோ இடதுபுறத்துலேருந்து 13வது உறுப்புன்னா 8. ஓகேவா? ஓகே. அந்த 13வது உறுப்புக்கு வலதுபுறம், இந்த 13வது உறுப்புன்னா 8 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு வலதுபுறம் என்னது? இந்த சைடு தானே. கரெக்டா சார்? எனக்கு இடதுபுறம் சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த உறுப்புக்கு வலதுபுறம் எது நம்ம பார்க்கணும். கரெக்டா? அப்போ அதிலிருந்து எத்தனாவது உறுப்பு போனோம்? 9வது உறுப்பு போனோம். அப்போ பார்க்கலாமா? பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ 13வது உறுப்புக்கு வலதுபுறத்தில் உள்ள 9வது உறுப்பு என்ன? டபிள்யூ. கிளியரா? ஓகே. நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன்? ரெண்டுமே ஒரே சைடாக இருந்தால் கழிச்சிருங்க நான் சொன்னேன். அதே மாதிரி ரெண்டுமே வெவ்வேறு சைடாக இருந்துச்சுன்னா கூட்டிருங்க. இடது வலது வலது இடதா இருந்தால் என்ன பண்ணணும்? கூட்டிடணும். அப்போ 13 9 எவ்வளவு நம்மளுக்கு? 22ன்னு கிடைக்கும். 22வது உறுப்பை நம்ம கண்டுபிடிச்சா போதும். சார் இதில் இருந்து எந்த சைடு இருந்து நம்ம கவுண்ட் பண்ணுறது சார் அப்படின்னா, ஸ்டார்ட் பண்ணுறது எந்த சைடில் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அந்த சைடு இருந்து நம்ம ஸ்டார்ட் கவுண்ட் பண்ணால் போதும். எந்த சைடு இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க? இடதுபுறத்திலிருந்து. அப்போ இந்த சைடுலேருந்து நம்ம 22வது உறுப்பை நம்ம கண்டுபிடிச்சாலே போதும். பார்க்கலாமா? பாருங்க, 22வது உறுப்பு அதே ஆன்சர் வருதானே பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22. பாருங்க. ஸோ அதே ஆன்சர் டபிள்யூ வருது.
கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, ஸோ ஓகே, இதேமாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின் பாருங்கள். இதேமாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின், கண்டிப்பாக இந்த மாடலும் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரியா? என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். இத்தொடரில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் இடவலமாக மாற்றினால் கிடைக்கும் தொடரில் இடதுபுறத்திலிருந்து 8வது உறுப்புக்கு வலதுபுறம் உள்ள 7வது உறுப்பு என்ன அப்படின்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தொடரில் இருக்கிற நம்பர்ஸை, அதாவது இந்த சீரியஸ் இருக்கிற லெட்டர்ஸும் நம்பர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இடவலமாக மாற்றணும். அதாவது எப்படின்னா, இந்த ஆர் வந்து இங்கே போயிடணும், ஹச் வந்து இங்கே வந்துடணும், இதேமாதிரி டி இங்கே போயிடணும், இங்கே எஃப் இங்கே வந்துடணும். ஸோ இந்த மாதிரி இடது வலதாக மாற்றணும். மாற்றிட்டு நம்ம என்ன சொல்கிறாங்க, அடுத்து இடதுபுறத்திலிருந்து 8வது உறுப்புக்கு வலதுபுறம் உள்ள 7வது உறுப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? ஓகே. இப்போது ஏன்னா இதை வந்து நம்ம எக்ஸாமில் வந்து இடது வலதாக மாற்றிட்டு இருந்தோம்னா நமக்கு டைம் ஆகும். அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நம்ம கொடுத்துருக்கிற கொஷினை மாற்றிக்கிடுவோம். கிளியராக புரிஞ்சுதா? இடதை வலதாக மாறிடும். கிளியராக புரிஞ்சுதா? இடது என்னவாகும்? வலதாக மாறிடும். கிளியரா? ஓகே. அப்போ வலது என்னவாகும்? இடதா மாறும். இதனாகும் இடதா மாறும். கிளியரா? இப்போ இது நான் மாற்றியாச்சு, என்னது? இடம் மாற்றியாச்சு. ஓகேவா? அப்படி நம்ம நினச்சிக்கிறோம். ஓகேவா? அப்போ இந்த ஃபர்ஸ்ட் சீரியஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இடம் மாற்றியாச்சு. ஃபர்ஸ்ட் சீரியஸ் என்னது? கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணணும்? வலது இடதுன்னு இருக்கு. வலது இடதுன்னா என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? கூட்ட சொல்லியிருக்கேன். ரெண்டுமே வெவ்வேறு சைடு ஆன்சர் என்ன பண்ணணும்? கூட்ட சொல்லியிருக்கேன். ஓகேவா? அப்போ இங்கே 8வது உறுப்பு, இங்கே 7வது உறுப்பு. அப்போ 8 அளவு 15. அப்போ 15வது உறுப்பை நம்ம கண்டுபிடிச்சா போதும். கிளியரா? எந்த சைடு இருந்து சார் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா வலதுபுறத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். கிளியர் தானே? ஏன்னா நம்ம வலது தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ வலதுபுறத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். வலதுபுறத்துலேருந்து 15வது உறுப்பு என்னன்னு கண்டுபிடிச்சாலே நம்மளுக்கு என்னது ஆன்சர் கிடைச்சிரும். பார்க்கலாமா? பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ஸோ இப்போ எத்தனாவது உறுப்பு கிடைக்குது? என்ன உறுப்பு கிடைக்குது? ஏ அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? ஸோ இப்போ அதனுடைய ஆன்சர் என்ன? ஏ. ஓகேவா? ஸோ ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். டாலரின் இடதுபுறத்தில் 4வது உறுப்பிலிருந்து இடப்புறம் உள்ள 8வது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? டாலர் சிம்பிள் எங்க இருக்கு? இங்க இருக்கு. இதுல இடதுபுறத்திலிருந்து, ஓகே, டாலரோட இடதுபுறம், டாலரோட இடதுபுறம் என்னது? இந்த சைடு தான். ஆமா தானே? டாலருக்கு வலதுபுறம் தான் இது. கரெக்டா புரியுதா உங்களுக்கு? ஏன் சார் என்ன சார் இடது வலது மாத்திட்டே இருக்கீங்க அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. அதாவது இந்த பக்கம் இருந்து பார்த்தா இது வலது, இந்த பக்கம் இருந்து பார்த்தா இது இடது. கரெக்ட் தானே? இப்போ நீங்க இந்த இடத்துல இருக்கீங்க, இந்த இடத்துல இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு என்னது வலது? இந்த சைடு தானே. கிளியரா புரியுதா? ஓகே. அப்போ டாலர் எங்க இருக்கு? இங்க இருக்கு. டாலர்ல இடதுபுறத்திலிருந்து 4வது உறுப்பு. அப்போ இடதுபுறம் எந்த சைடு இருக்கு? இந்த பக்கம் இருக்கு. டாலருக்கு இந்த பக்கம். அப்போ பாருங்க, 1 2 3 4வது உறுப்பு என்னது? ஆஷ் கிடைக்குது. கிளியரா? ஓகே. இந்த கொஸ்டினுக்கும் இதுக்கு முன்னாடி கொஸ்டினுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன சார் அப்படின்னா நல்லா கவனிங்க சார். இதில் நீங்கள் நினைப்பீங்கல்ல என்னன்னா சார் இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே என்னது இடது இருக்குது சார், அதேமாரி பார்த்தோன்னா இங்கேயும் இடது இருக்குது சார்.
ஏன்னா இங்கேயும் இடது இருக்கு, இங்கேயும் இடது இருக்கு. வெயிட், ஓ ஓகே. இப்போ இங்கேயும் இடது இருக்கு, இங்கேயும் இடது இருக்கு, ரெண்டுமே இடது இடது சார். ஒரே சைடாக இருந்தால் நீங்கள் கழிச்சுக்க சொல்லியிருக்கீங்க சார், அப்போ நம்ம கழிச்சிடலாம்ல சார் அப்படின்னு நம்ம பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இங்கே கவனிங்க, இந்த கொஸ்டினுக்கு இதுக்கு முன்னாடி கொஸ்டின் நான் கம்பேர் பண்ணுறேன் உங்களுக்கு. பாருங்களேன், இடதுபுறத்திலிருந்து 13வது உறுப்புக்கு, நல்லா புரிஞ்சுக்க, 13வது உறுப்புக்கு அப்படின்னு வருது. ஓகேவா? அப்போ 13வது உறுப்புக்குன்னா அந்த உறுப்புக்கு வலதுபுறமா இடதுபுறமா நம்ம பார்க்கணும். ஆனால் இந்த கொஸ்டின்ல என்ன சொல்றாங்கன்னா 14வது உறுப்பிலிருந்து அப்படின்னு சொல்றாங்க. உறுப்புக்கு வேற, உறுப்பிலிருந்துன்றது வேற. நல்லா புரிஞ்சுதா? அந்த உறுப்புக்குன்னா அந்த உறுப்புக்கு லெஃப்ட் ரைட்டு நம்ம பார்க்கணும். அந்த உறுப்பிலிருந்துன்னா அவங்க என்ன செய்றாங்களோ அந்த சைடு வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும். ஓகேவா? கிளியரா புரிஞ்சுதா? ஓகே. அப்போ டாலர் சிம்பிள் எங்க இருக்கு? இங்க இருக்கு. டாலர் சிம்பிளோட நாலாவது உறுப்பு எங்க? இடதுபுறத்துல. டாலருக்கு இடதுபுறம் இது. நாலாவது உறுப்பு பாருங்க, 1 2 3 4 ஆசு. இந்த ஆசுலிருந்து இடதுபுறம், இந்த ஆசுலிருந்து இடதுபுறம் என்னது? எட்டாவது உறுப்பு. அப்ப இந்த ஆசுலிருந்து இடதுபுறம் என்னது? இதுதானே. கிளியர் புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ இந்த ஆசுலிருந்து இடதுபுறம் என்னது? இந்த சைடு தானே. அப்போ இதுலேருந்து எட்டாவது உறுப்பு பாருங்க, 1 2 3 4 5 6 7 8. அப்போ என்ன கிடைக்கும்? பர்சன்டேஜ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதானே என்ன சொல்றேன்னு? உறுப்புக்குன்றது வேற, உறுப்பிலிருந்துன்றது வேற. ஓகேவா? ரெண்டு கொஸ்டினும் டிஃப்ரென்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, அடுத்து சரி, இதில் பாருங்க, இத்தொடரில் உள்ள 1வது, 2வது மற்றும் 3வது உறுப்புகள் முறையே 20வது, 19வது மற்றும் 18வது உறுப்புகளாக இடமாற்றப்படுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு உறுப்பும் இடமாற்றம் செய்த பின் இடதுபுறத்திலிருந்து 14வது உறுப்புக்கு இடதுபுறம் உள்ள 4வது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னா இதுல 1 2 3வது உறுப்புக்கு, அதாவது 1வது உறுப்புக்கு பதிலாக 20வது உறுப்பு. ஓகேவா? 20வது உறுப்பு என்னன்னு பார்ப்போம். பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இந்த 20 உறுப்பு தான் நமக்கு தேவை. இந்த உறுப்பு நம்மளுக்கு தேவையில்லை. ஓகே, நான் அவங்கள அடுத்த மற்ற உறுப்புல மாற்ற சொல்லலை. அப்போது இந்த ஒன்றாவது உறுப்பு வந்து எங்கே? 20வது உறுப்புக்கும், 20வது உறுப்பு 1வது உறுப்புக்கும் போகுது, 19வது உறுப்பு இங்கே ரெண்டாவது உறுப்புக்கும், ரெண்டாவது உறுப்பு இங்கே 19வது உறுப்புக்கும் போகுது. ஸோ இதை மட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணுறாங்க. கிளியராக புரிஞ்சுதா? இதை மட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணுறாங்க. கிளியர் தானே? எம்மு தானே நம்ம பார்த்தோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஸோ எம் தான் இந்த தொடர் நம்மளுக்கு தேவையில்லை. ஓகேவா? இப்படி இடமாற்றம் செய்த பின் என்ன சொல்றாங்க? இடதுபுறத்திலிருந்து 14வது உறுப்புக்கு, இடதுபுறம்னா இதுதானே, சரியா? இந்த இடதுபுறத்திலிருந்து 14வது உறுப்புக்கு அப்படின்றாங்க. அப்போ இடமாற்றம் பண்ணிட்டான்னா, ஆல்ரெடி நான் சொன்னேன், இடமாற்றம் பண்ணிட்டா என்ன சொல்லியிருக்கேன்? இடதை வலதா மாத்திக்கோங்க, வலதை இடதா மாத்திக்கோங்க. புரியுதா? அப்போ இங்கேயும் வலது, இங்கேயும் அது இடது தான் சொல்லியிருக்காங்க, இங்கேயும் இடது தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இது என்னது? வலது. கிளியரா புரிஞ்சுதா? ஓகேவா? அப்போ வலது வலது ரெண்டுமே என்னது? ஒரே சைடு வருது. ஓகே, நான் உறுப்புக்குன்னு தான் வந்திருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும், உறுப்புக்குன்னு தான் வந்திருக்கு. ஓகேவா? அப்போ வலது வலதுனா ரெண்டுமே ஒரே சைடு தானே வருது. கிளியரா புரியுதா? அப்போ ரெண்டுமே ஒரே சைடுனா என்ன சொல்லியிருக்கேன் நான்? கழிச்சல் சொல்லியிருக்கேன். அப்போ 14வது உறுப்புலேருந்து 14வது உறுப்பு கழிச்சா 10 உறுப்பு. ஓகே, அப்போ 10வது உறுப்பு என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சா போதும். எந்த சைடு இருந்து சார் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டார்ட் பண்ணுறது எங்க? வலதுல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ வலதுபுறத்துலேருந்து 10வது உறுப்பு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? வலதுபுறம் என்னது? இந்த சைடு தானே. இதுலேருந்து 10வது உறுப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். கிளியரா புரியுதா? அப்போ பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ 10வது உறுப்பு என்ன வருது? 9 அப்படின்னு நம்மளுக்கு வரும். கிளியரா புரிஞ்சதா? சரியா? இதே மாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். இந்த கொஸ்டின் பார்ப்போமா? பாருங்க, வலதுபுறத்திலிருந்து 6வது உறுப்புக்கும் இடதுபுறத்திலிருந்து 8வது உறுப்புக்கும் இடையில் உள்ள நடு உறுப்பு என்ன அப்படின்றாங்க. ஓகேவா? அப்போ வலதுபுறத்திலிருந்து 6வது உறுப்பு நம்ம போகணும். கரெக்டா? ஸோ வலதுபுறம் என்னது? இந்த சைடு, இந்த சைடு இருந்து 6வது உறுப்பு பாருங்க, 1 2 3 4 5 6, 6வது உறுப்பு நம்ம போட்டாச்சு. இடதுபுறத்திலிருந்து 8வது உறுப்பு. இப்போ இடதுபுறம்னா என்னது? இந்த சைடு இருந்து 8வது உறுப்பு. ஓகே, 1 2 3 4 5 6 7 8வது உறுப்பு போட்டாச்சு. இது ரெண்டுக்கும் இடையில நடு உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. கரெக்டா? இது ரெண்டுக்கு இடையில எத்தனை உறுப்புன்னு நம்ம கவுண்ட் பண்ணுவோம். ஓகேவா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. ஸோ மொத்தம் 17 உறுப்பு இருக்கு. கரெக்டா? இந்த 17 உறுப்புன்னா ஈஸியாக நடு உறுப்பு கண்டுபிடிச்சலாம்ல. 8 8 பிடிச்சிக்கலாமா? 8 8 ஒரு உறுப்பு நடுவில் இருக்கும். ஓகேவா? மொத்தம் 17 உறுப்பு. அப்போ 9வது உறுப்பா இருக்கும். நம்ம எந்த சைடு கவுண்ட் பண்ணாலும் 9வது உறுப்பு தான் எனது நடு உறுப்பு. பார்க்கலாமா? பாருங்க, 1 2 3 4 5 6 7 8, 9வது உறுப்பு என்ன? அது பின்னு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சைடு கவுண்ட் பண்ணாலும் பி தான் கிடைக்கும். பாருங்க, 1 2 3 4 5 6 7 8, 9வது உறுப்பு என்ன? பி. அப்போ அதனுடைய ஆன்சர் என்ன? பி அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, இதை பாருங்க, மேற்கொண்ட தொடரில் எத்தனை எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் உடனடியாக ஒரு குறியீட்டால் தொடங்கப்பட்டு உடனடியாக ஒரு குறியீட்டால் சரி ஒரு எண்ணால் தொடங்கப்படுகிறது அப்படின்றாங்க. ஓகேவா? இதுல வந்து எத்தனை லெட்டரு என்ன அது உடனடியாக குறியீடு இருக்கணும். ஓகேவா? ஒரு லெட்டரு ஒரு குறியீடு, ஒரு குறியீடால் தொடங்கணும். ஓகேவா? ஸ்டார்டிங்கில் குறியீடு வரணும். குறியீடு. ஓகேவா? நாங்கள் எழுதுறேன். ஃபர்ஸ்ட் குறியீடு, அதுக்கடுத்து எழுத்து, அதுக்கடுத்து என்ன வரணும்? எண்ணு. சரியா? அதுக்கடுத்து என்ன வரணும்? எண்ணுன்னு வரணும். கிளியரா புரிஞ்சுதா? அப்போ குறியீடு எழுத்து எண்ணு. ஓகேவா? அப்போ எங்கெங்கெல்லாம் குறியீடு இருக்குன்னு பார்ப்போம். இங்க குறியீடு இருக்கா? ஓகேவா? அப்போ பாருங்க, இதுல கரெக்டா இருக்கா? குறியீடு எழுத்து எண்ணு. ஓகேவா? 1. அடுத்து இங்க குறியீடு இருக்கு. இங்க பாருங்க, குறியீடு எழுத்து எண்ணு, இது 1 2. இங்க குறியீடு இருக்கு, ஆனா எழுத்து எழுத்துன்றது, அப்ப இது கிடையாது. இங்க குறியீடு இருக்கு, குறியீடு எழுத்து எண்ணு இங்க ஒன்று இருக்கு 3. இங்க குறியீடு இருக்கு, ஆனா இங்க எண்ணுல ஸ்டார்ட் ஆகுது, அப்ப இதுவும் கிடையாது. அப்ப எத்தனை? 1 2 3 இருக்கும். கிளியரா புரிஞ்சுதா? எத்தனை? 3. ஓகே. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். இவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு மிஸ்ஸிங் நம்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எப்படி கொடுத்துருக்காங்க நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன சொல்லியிருக்காங்க? T5% சொல்றாங்க. அப்போ T5% ஒரு நம்பர் விட்டு ஒன்று விட்டு ஒன்று எடுத்துருக்காங்க. அடுத்து என்ன? ஜே. ஓகேவா? ஜே வந்து பார்த்தோன்னா 2 லெட்டர் விட்டுட்டு அடுத்து ஜே எடுத்துருக்காங்க. கரெக்டா? அப்போ J98. ஓகேவா? புரிஞ்சுதா? அடுத்து 2 லெட்டர் விட்டு பாருங்க. 2 லெட்டர் விட்டா பாருங்க 2 2 $M. ஓகேவா? அப்போ அடுத்து 2 லெட்டர் விட்டுட்டு எடுத்தோம்னா அட்டு, அடுத்து ஒரு லெட்டர் 4, அடுத்து டி. ஸோ இப்போ அடுத்த ஆன்சர் என்ன? அட்டு 4T அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? ஸோ இந்த 10 மாடல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இடது வலது எப்படி வேணாலும் கேட்டிருப்பாங்க, இன்டர்சேஞ்ச் பண்ணி கேட்டு போகிறாங்க. நம்ம எப்படி வேணாலும் அடிச்சிடலாம். ஓகேவா? அதனால நோட்ஸ் எடுங்க. ஓகேவா? நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோஸ் போட்டுருக்கோம். மேக்ஸ் ஆப்டிடியூட் பகுதியிலேருந்து நம்ம ரீசனிங் டாப்பிக்கும் நம்ம போட்டுட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தோன்னா நம்ம கணித பகுதிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வீடியோ போட்டிருக்கோம். அதனால் ரெகுலராக நோட்ஸ் எடுங்க. நாளை இன்னொரு வீடியோ ஒன்று சந்திக்கிறேன். நன்றி.